அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கனவு பலன் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். தண்ணீர் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். ஓரிடத்தில் தண்ணீர் இருப்பது போல் கனவு கண்டால் பிரச்சனைகள் விலகும். புதிய நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். வறண்ட குளம் இருப்பது போல் கனவு கண்டால் புதிய செலவுகள் அதிகம் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல தகவல்கள், பணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வர தாமதமாகும் அல்லது அதில் ஏதாவது தடைகள் உண்டாகும். குளத்தில் அதிக தண்ணீர் இருப்பது போல் கனவு கண்டால் பெரிய இடத்திலிருந்து ஆதரவும் அவர்களால் பல நன்மைகளும் உண்டாகும். வெகு நாட்களாக இருந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். குளத்தில் தாமரை பூக்கள் இருப்பது போல் கனவு கண்டால் பணவரவு உண்டாகும். கடன் சுமை குறையும். நல்ல நல்ல நண்பர்களின் ஆதரவினால் வியாபாரம் விருத்தியும் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஏற்படும். குளத்தில் கால் கழுவதைப் போல் கனவு கண்டால் தரித்திரம் விலகி முகத்தில் புதிய உற்சாகம் ஏற்படும். நாள்பட்ட வியாதிகளால் ஏற்பட்ட பண விரயமும் உடல் பலவீனமும் அகலும். ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி செல்வீர்கள். குளத்தில் இருக்கும்போது முதலை உங்கள் காலை பிடிப்பது போல் கனவு கண்டால் எடுக்கும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். இருந்தாலும் சிறிய பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்திக்க நேரும். அதை மன தைரியத்தோடு சமாளித்து லாபகரமாக அமையும். குளத்தில் குளிப்பது போல் கனவு கண்டால் இறைவனால் ஏற்படும் நன்மைகள் யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு கிடைக்கும் நற்பெயர் வெற்றியும் யாராலும் பறிக்க இயலாது. அடுப்புக்கறி வைரமாகும், ஆனால் வைரம் மறுபடியும் அடுப்புக்கறி ஆகாது. அதுபோலே வெற்றியை பெற்ற நீங்கள் தோல்வியை சந்திக்கவே மாட்டீர்கள். தண்ணீரில் தத்தளிப்பது போல் கனவு கண்டால் புதிதாக அறிமுகமான நண்பர்களால் சிரமம் ஏற்படும். பண விரயம் உண்டாகும். நெருங்கிய உறவினர்களால் மனசங்கடங்கள் இருக்கும். திடீர் தனலாபம் ஏற்படும். அருவியில் இருந்து தண்ணீர் கொட்டுவது போல் கனவு கண்டால் பணவரவு இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றமும் பதவி உயர்வும் ஏற்படும். சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். தண்ணீரில் உங்கள் வீடு இருப்பது போல் கனவு கண்டால் செல்வம் உங்கள் இல்லம் தேடி வரும். உறவினர்களால் தொல்லைகளும் வீண் அலைச்சல்களும் ஏற்படும். நண்பர்களால் நன்மையும் பணவரவும் இருக்கும். தண்ணீரில் மூழ்குவது போல் கனவு கண்டால் குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படும். பசுவை தேடி கன்று வருவது போன்று எப்பொழுதோ செய்த நன்மைகளின் பலன்கள் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். கனவுகளின் பலன்கள் நிகழ்ச்சி தொடரும். ஆன்மீக தகவல்கள், வாஸ்து, ஜோதிட தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.